மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தேசிய தலைவர் திரைப்படத்தை ரசிகர்கள் மற்றும் திரைப்பட குழுவினரோடு பார்த்து ரசித்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் சரவணன். தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று வாழ்ந்து மறைந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுக்கப்பட்ட நிலையில் உலகம் முழுவதும் திரைப்படம் திரையிடப்பட்டு வெற்றிகரமாக அனைத்து திரையரங்குகளில் ஹவுஸ்புல் காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மதுரை செல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய கோபுரம் திரையரங்கிற்கு தேசிய தலைவர் திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் நடிகர் உள்ளிட்ட குழுவினர் நேரில் வருகை தந்தனர். முன்னதாக இந்த திரைப்படத்தை காண மதுரை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் உட்பட முன்னாள் சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுதாரர்கள் உள்ளிட்ட ஏராளமான திரையரங்கிற்கு திரைப்படத்தை பார்க்க வருகை தந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை நேதாஜி சுவாமிநாதன் ஏற்பாடு செய்து திரைப்படக் குழுவினருக்கு திரையரங்கத்திலேயே வைத்து பாராட்டு விழா நடைபெற்றது. முன்னதாக திரையரங்கில் ரசிகர்களோடு ரசிகர்களாக மருத்துவர் சரவணன் மற்றும் திரைப்பட நடிகர் பஷீர், இயக்குனர், தயாரிப்பாளர் அமர்ந்து பார்த்தனர். தொடர்ந்து திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் மற்றும் திரைக்குழுவினர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கிய நிலையில் அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டு தங்களது வாழ்த்துக்களையும் அன்பையும் பரிமாறிக் கொண்டனர். உடன் சோலை பழனிவேல் ராஜன், இயக்குனர் ரே மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை ஒருங்கிணைந்த மதுரை மாவட்ட தலைவர் சிவ யுவ கருணாகரன், மாவட்ட செயலாளர் சுந்தரமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.